கேள்வி எழுப்புற நீங்களே இப்படி திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டு இருக்காதீங்க. நீங்க அவர் சாப்பிட்ட உணவகத்துல போய் நீங்க சாப்பிட்டீங்க, அவர் அந்த கடையில உடை எடுத்தார், நீங்க போய் எடுக்கிறீங்க, அவர் அந்த விண்ணூர்தியில் ஏறி வந்தார், நீங்க ஏன் ஏறி வந்தீங்க? இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் முதல்ல நிறுத்துங்க.
பாஜக மற்றும் நாம் தமிழர் கட்சி இணைந்து வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வைப்பதாக வெளியாகியிருக்கும் தகவல்களுக்கு இரண்டு கட்சித் தலைவர்களும் மறுத்துள்ளனர்.
பிஜேபி கூட கொஞ்சம் இணக்கமா போற மாதிரியான ஒரு சூழல் இருக்கிற மாதிரி இருக்கு.
நான் ட்ரம்ப் கூட தான் நியாயமா பார்த்தா நான் வெரி க்ளோஸ் டு வந்து ட்ரம்ப் தான். நான் ரொம்ப க்ளோஸ் வந்து ட்ரம்போட தான் இருக்கேன். நீங்க அதை யாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. அப்புறம் புதின், ரெண்டு பேரும் தான் எனக்கு ரொம்ப நெருக்கம்.
நேற்று நிகழ்ச்சியில கூட
பாசமலை அண்ணன் தம்பின் பாசமலை.
நிகழ்ச்சியில ஐயா வேலுமணி மகன் திருமணத்துக்கு நானும் பங்கேற்கிறேன், அவரும் பங்கேற்கிறாரு, எல்லா கட்சியும் பங்கேற்குது. இது வந்து ஒரு கல்லூரி நிகழ்வு. அதுல வந்து ரெண்டு பேருக்குமே வேண்டிய ஒரு பொது ஒருத்தர் இருக்கிறாரு, எங்க ஐயா பாரிவேந்தர். அவரு உங்களுக்கு தெரியும் தம்பி annamalai வந்து தலைவராக இருக்கு முன்பு இருந்தே எனக்கு அவர் ரொம்ப நெருக்கம். நாங்க திரைப்பட இயக்குனராக இருக்கிற காலத்துல இருந்தே அவர் எனக்கு ஐயாவுக்கு நான் ரொம்ப நெருக்கம். ஐயாவுடைய அன்புக்கு நான் எப்பவுமே கட்டுப்படுறவன். அந்த இதுல நீங்க வரணும்னாங்க, நான் போனேன். அவர் வருவாரா இவர் வருவாரா அதெல்லாம் இல்லை, ஐயா கூப்பிடுறாரு போறேன். அதுல அது ஒரு நிகழ்வு. நாங்க ரெண்டு பேரும் பங்கேற்கவே கூடாது, எதிரி மிதிரியுமா அப்படியே திரியணும் அப்படின்னா, அவர் ஒரு கட்சியில ஒரு மாநில தலைவர், நான் ஒரு கட்சியை வழி நடத்தி கொண்டு வரேன். ஆனால் கட்சி வேற கொள்கை வேற. ஆனா நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி இல்லைன்னு ஆயிருமா என்ன சொல்றேன்? இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தை கோட்பாட்டு அளவுல எதுக்குறோம். 99 பேர் என் சொந்தக்காரன் தான் இருக்கான். எல்லாரும் சண்டை போடுறத இப்படிலாம் பேசிட்டு கூடாது. முதல்ல அரசியல் கோட்பாட்டுல இருந்து மனித உறவை பிரிச்சு பார்க்க முதல்ல கத்துக்கிறீங்க. கேள்வி எழுப்புற நீங்களே இப்படி திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டு இருக்காதீங்க. நீங்க அவர் சாப்பிட்ட உணவகத்துல போய் நீங்க சாப்பிட்டீங்க, அவர் அந்த கடையில உடை எடுத்தார், நீங்க போய் எடுக்கிறீங்க, அவர் அந்த விண்ணூர்தியில் ஏறி வந்தார், நீங்க ஏன் ஏறி வந்தீங்க? இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் முதல்ல நிறுத்துங்க. அவரே அழைச்சிருக்காரு ஐயா, நானும் அவர் என்னையே அழைச்சிருக்காரு. உடனே ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்து தேர்தலை எதிர்கொண்டு அப்படிலாம் பேசிட்டு கூடாது, புரியுதா?
இல்ல ஒண்ணு சேர்ந்து போகக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. தேர்தல் வரக்கூடிய சூழல்ல இந்த மாதிரியான ஒரு சூழல் அமைஞ்சிருக்கே.
தேர்தல் நடந்து கொண்டிருந்தாலும் வாக்கு சேகரிச்சுக்கிட்டு இருந்தாலும் எங்க ஐயா பாரிவேந்தர் கூப்பிட்டா நான் போவேன். அதே மாதிரி அவரு கூட அவர் கூப்பிட்டு யார் வந்தாலும் அதை பத்தி நான்
இந்த முறை நீங்க தனிச்சு தான் வந்தா தேர்தலை சந்திக்க போறீங்களா?
இப்ப கொஞ்சம் இருங்க, இன்னும் ஒரு 6 மாசம் இருக்கா தேர்தலுக்கு, கொஞ்சம் பொறுத்துருங்களேன்.
நிலைப்பாடு எப்பயுமே உறுதியான நிலைப்பாடுல இருப்பீங்க.
அத ரொம்ப சோர்ந்துட்டேன். 1,00,000 தடவை சொல்ல முடியாதுல்ல. வேட்பாளரை அறிவிச்சிட்டேன்னு எழுதுறீங்க, அப்புறம் கூட்டி வேட்பாளர் கேள்வி கேளுங்க, ஒரு தர்ம நியாயப்படி கேள்வி கேளுங்க.
அண்ணனும் நானும் ஒண்ணுதாங்கிறாரு.
அதுல நானும் அவரும் ஒரே ஒரு தாயின் பிள்ளைகள், தமிழ் தாயின் பிள்ளைகள், தமிழர்கள்ங்கிற அடிப்படையில் அவர் பேசுறாரு.
அது மட்டும்தான் கருத்து.
அவர் இந்தியத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறாரு. அவர் இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டை பாக்குறேன்றாரு. நான் தமிழ்நாட்டில இருந்து இந்தியாவை பாக்குறேன்றேன். ரெண்டு பேருக்கு வித்தியாசம் இருக்குல்ல. நான் அவர் சொல்ற கோட்பாடு, நான் சொல்ற கோட்பாடு அம்மாவுக்கு மகன், அப்புறம் அத்தைக்கு மருமகன். என் தம்பி சொல்றது அத்தைக்கு மருமகன், அப்புறம் அம்மாவுக்கு மகன். அது ரெண்டுக்கு தூரம் இருக்குல்ல, விளங்கிக்கணும்.
அதனால் மோடி அவர்கள் கை காட்டுவார், இதை செய்யணும்னு சொன்னா அதை செய்ய போறேன். மோடி அவர்கள் சொல்லும் பொழுது கண்ணை மூடிக்கொண்டு செயல்படுத்துவது மட்டும்தான் என்னுடைய வேலை. அதனால மோடி சொல்லுவார், இன்னைக்கு தொண்டனாக இருன்னு சொன்னார்னா தொண்டனாக இருப்பேன். அதனால் மோடி அவர்களுடைய எந்த கட்டுப்பாடு விதிச்சாலும் அதற்கு முழுமையாக ஏற்றுக்கொண்டு பணி செய்வதற்காகத்தான் அந்த இயக்கத்துக்கு வந்தேன். அது எப்பொழுதும் தொடரும்.
சென்டர் பாயிண்ட்டுக்கு
நன்றிங்க.
கொள்கை ரீதியா மாறுபட்ட கருத்து கொண்ட நீங்களும் seeman உம் ஒரே மேடையில இருந்தது எப்படி
வரணும்.
ஆனா நான் பேசினேங்க, நான் அதை பத்தி நான் கொஞ்சம் ரொம்ப விரிவாகவே பேசினேன்.
பாக்குறீங்க?
நான் தேசியத்துல தமிழை முதன்மைப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றேன். seeman அண்ணன் தமிழ்ல தேசியத்தை பார்க்கிறான். அவருடைய கருத்து சில இடத்துல வேறுபட்ட மாறுபட்ட கருத்தாக இருக்கலாம், என்னுடைய கருத்து வேற இடத்துல வேற மாதிரி இருக்கலாம். இருந்தாலும் தமிழக மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று ஒரு நேர்கோட்டு பயணத்துல இருவருடைய வார்த்தைகள் ஒரே மாதிரி தான் பிரயோகமா இருக்கு. இன்னைக்கு இந்த மேடை அரசியல் கலக்காத ஒரு மேடை, குறிப்பாக அடுத்த இளம் பேச்சாளர்களை கண்டெடுக்க வேண்டிய மேடை. அதில் அண்ணன் seeman அவர்களோடு, பேராசிரியர் ஞானசம்பந்தம் அண்ணனோடு, மிக முக்கியமாக பாரிவேந்தர் ஐயாவோடு பங்கேற்றதிலே உள்ளபடியே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன்.